சண்டைக்கோழி சீரியல் நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. விக்ரம் மகாக்கு குளிருமே அப்படின்றதுனால ஸ்வெட்டர்லாம் எடுத்துக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அங்கே இருக்கிற கான்ஸ்டபிள் எல்லாம் வந்து இதெல்லாம் லாக்கப்பில் இருக்கிறப்ப அலோடு கிடையாது, தயவு செஞ்சு எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லிடுவாங்க. அதனால் விக்ரம் அதெல்லாம் எடுத்துக்கிட்டு திரும்ப வருவார் வெளியில். அப்போது அந்த ஸ்டேஷனோட இன்ஸ்பெக்டர் வந்துட்டு விக்ரமை பார்க்குறாங்க. விக்ரம், நீங்கள் ஜிகே குரூப் ஆஃப் கம்பெனிஸோட எம்டி தானே, நீங்கள் என்ன இங்கே அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ விக்ரம் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டு அவங்க, உங்களுக்கே இந்த நிலைமையா, பொதுவாக வந்து லாக்கப்பில் இருக்கிறப்போ இதெல்லாம் அலோடு கிடையாது, இருந்தாலும் எவ்வளோ கிரிமினல்ஸ்க்கு வந்து இதை விட பெரிய சலுகைலாம் கிடைக்கிது, இந்த மாதிரி நல்லவங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன சலுகைங்க கிடைக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை, நீங்கள் வாங்க அப்படின்னு விக்ரமை கூட்டிகிட்டு போகிறாங்க. விக்ரமை கூட்டிகிட்டு போயிட்டு அந்த கான்ஸ்டபிள் கிட்டலாம் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், அவர் என்ன கொண்டு வந்திருக்காரோ அதை கொடுத்துட்டு போட்டோம், நீங்கள் யாரும் எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறமா விக்ரம் வந்துட்டு மகா கிட்ட போய் பேசுகிறாரு. வெளியில் ரொம்ப குளிருது, நீ குளிர் தாங்க மாட்டேன்னு எனக்கு தெரியும், அதனால தான் ஸ்வெட்டர் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இனிமேல் நீ வந்து தரையில் படுக்காத, இந்த போர்வை போட்டுட்டு படு, நீ ஒரே சாரியே கட்டிகிட்டு இருக்க, அதனால் வேற ஒரு சாரி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு மூணுத்தையும் வந்து மகா கிட்ட கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா வந்து விக்ரம் அவங்களுக்கெல்லாம் thanks சொல்கிறாங்க. அப்போ அந்த இன்ஸ்பெக்டர் வந்துட்டு மகா கிட்ட சொல்கிறாங்க, நாங்கெல்லாம் எப்படி வெயிலில் பாடுபட்டாலும் வந்து எங்கள் ஹஸ்பண்டெல்லாம் வந்து எங்களை கண்டுக்க கூட மாட்டாங்க, ஆனால் உன் மேலே இவர் இவ்வளோ அக்கறையாக இருக்காரே, நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலிமா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு மகா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. விக்ரமும் போலீஸ் ஸ்டேஷனை விட்டு கிளம்பிடுவாங்க. காரில் வந்துட்டு இருக்கும்போது விக்ரம் மகாவை பற்றியே நினச்சிட்டு இருப்பாங்க. மகாவும் விக்ரம் பற்றியே நினச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஜோதி வந்து கோவிலுக்கு போயிருப்பாங்க. அங்கே போயிட்டு சாமி கிட்ட வந்து வேண்டிட்டு இருக்காங்க, நீ எங்களுக்கு பணம் காசு கொடுக்கலனா கூட கௌரவத்தில் எந்த ஒரு குறைச்சலும் இல்லை எங்களுக்கு, நாங்கள் ரொம்ப மானத்தோடு தான் வாழ்ந்துட்டு வந்தோம், இருந்தாலும் வந்து இப்போது எப்போ என் பொண்ணுங்க எல்லாம் வந்து அந்த நந்தினி அம்மா வீட்டில் வந்து காலடி எடுத்து வச்சாங்களோ அப்பத்துலேருந்து என் பொண்ணுங்களோட நிம்மதி போச்சு, அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் படாத அவமானம் கிடையாது. இப்போது அதோட உச்சமாக தான் மகா வந்து போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கா. எனக்கு எந்த ஒரு குறை வந்தாலும் அதை உன்கிட்ட தான் சொல்லுவேன், எனக்கு அம்மா கிடையாது, எல்லாத்தையும் நான் உன்கிட்ட தானே சொல்லியிருக்கேன், என் குழந்தைங்களை கூட்டிகிட்டு உன் சன்னதிக்கு தானே வருவேன், இப்போது என் ரத்தம் உன்னோட ரத்தம் இல்லையா, நீ அவளை காப்பாற்ற மாட்டியா அப்படின்னு வேண்டிட்டு இருக்கும் போதே ஜோதி ஏற்றி வச்சிருந்த விளக்கு வந்து அணைஞ்சிரும். அதை பார்த்த உடனே இன்னும் ஜோதி பயப்படுறாங்க. கடவுளே, என் பொண்ணுக்கு என்ன ஆபத்து வரப்போகுதுன்னு தெரியலையே, இது காற்றுல அணைஞ்சதா இல்லை நீ ஏதாவது எங்களுக்கு சொல்றியான்னு எனக்கு புரியலையே அப்படின்னு வேண்டிட்டு இருப்பாங்க. நீ தான் அவளை காப்பாற்றணும், அவளுக்கு எந்த ஒரு ஆபத்து இருந்தாலும் அதுலேருந்து நீ தான் அவளை வெளியில கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இருக்கும் போதே சாமி மேலே இருந்த மாலை வந்து கீழே விழுந்துரும். அதை பார்த்து இன்னும் ஜோதி பயப்படுறாங்க. கடவுளே, என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே, நீ என்னதான் எங்களுக்கு சொல்ல வர, எதை தான் காட்டி கொடுக்குற, மகாக்கு என்னதான் ஆபத்து இருக்குன்னு எனக்கு புரியலையே அப்படின்னு அவங்க வந்து வேண்டிட்டு இருக்காங்க. என்ன ஆனாலும் சரி என் பொண்ணு நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு கோவிலே உட்காந்துருவாங்க. அதுக்கப்புறமா கணேசன் அங்கே வராங்க. ஜோதியை பார்த்து பேசுகிறாங்க. என்ன ஜோதி, நீ இங்கேயே உட்காந்துட்ட, அங்கே சுபா வந்து ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கா, நீ வந்தால் தான் அவள் கொஞ்சம் தைரியமாக இருப்பா, வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. இப்போ ஜோதி வந்துட்டு நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க. அதுக்கு கணேசன் வந்துட்டு நீ எதை நினச்சும் கவலைப்படாத, நம்மளை வந்து கடவுள் வந்து காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லி ஜோதியை அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு மகா வந்துட்டு விக்ரம் கொடுத்துட்டு போன அந்த ஸ்வெட்டர்லாம் போட்டுட்டு ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. வேற ஒரு ஸ்டேஷனுக்கு வந்து மாற்றிருப்பாங்க. அப்போது அங்கே வந்து கான்ஸ்டபிள் வந்து மகாவை வந்து பார்க்குறாங்க. மகா வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க, என் மேலே இவ்வளோ அன்பு பாசத்தையும் வச்சுக்கிட்டு வெளியில் எதுவும் இல்லாத மாதிரி காமிக்கிறீங்களா அப்படின்னு மகா விக்ரம் நினச்சி ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. கான்ஸ்டபிள் மகாவை பார்க்குறாங்க. என்னம்மா நேற்றை விட எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், நேற்று முகம் வாடி போயிருந்தது அப்படின்றாங்க. அப்போ மகா வந்துட்டு நான் எப்படியும் வெளியில் வந்துடுவேன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துடுச்சு அப்படின்றாங்க. அதுக்கு அவர் வந்துட்டு எனக்கு தெரியுமா நீ வெளியில் வந்துடுவேன்னு எனக்கு நேத்தே தெரியும் அப்படின்றாங்க. அப்படியா, உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் நேற்று பார்க்கும்போதே உன் கண்ணில் ஒரு உண்மை தெரிஞ்சதுமா, அப்போவே நினச்சேன் நீ கண்டிப்பாக வெளியில் வந்துடுவேன்னு அப்படின்றாங்க. எனக்கு எப்படி தெரியுமா இந்த நம்பிக்கை வந்துச்சு, நேற்று என் ஹஸ்பண்ட் என்னை பார்க்க வந்திருந்தாரு அப்படின்றாங்க. அதுக்கு கான்ஸ்டபிள் வந்துட்டு உன்னை பார்க்க வந்திருந்தாரா, அந்த ஸ்டேஷனில் அதெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மகா வந்துட்டு என்னை பார்க்க வந்திருந்தாரு அதனால தான் சொல்கிறேன், அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து ஒரு நம்பிக்கை வந்துருச்சு, நான் கண்டிப்பாக வெளியில் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா விக்ரம் வந்து வீட்டுக்கு போயிருப்பாரு. அங்கே ஒரு சில ஃபைல் எல்லாம் எடுத்து பார்த்துட்டு இருப்பாரு. அப்போ ஐஸ்வர்யா விக்ரம்காக காஃபி எடுத்துகிட்டு வராங்க. அப்போது விக்ரம் வந்துட்டு அதை பார்க்காம, மகா இன்னைக்கு ஆஃபீஸில் போர்டு மீட்டிங் இருக்குது, நீ ஆனுவல் ரிப்போர்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு போயிடு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஐஸ்வர்யா வந்துட்டு என்ன மாமா மகா உங்க கூடவே இருக்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்றாங்க. அப்போ விக்ரம் வந்துட்டு ஐயோ சாரி ஐஷு, நான் ஏதோ ஒரு நினப்பில் வந்து சொல்லிட்டேன் அப்படின்றாங்க. அதுக்கு ஐஸ்வர்யா வந்துட்டு எதுக்கு மாமா சாரிலாம் சொல்கிறீங்க, நீங்கள் மகா மேலே இந்த மாதிரி அக்கறையாக அன்பாக இருக்கணும்னு தான் எங்களுக்கு ஆசை, அதுக்கு எதுக்காக சாரிலாம் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்றாங்க. ஐஸ்வர்யா அங்கேருந்து போனதுக்கப்புறமா விக்ரம் மகாவை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு மகா விக்ரமோட மனசாட்சி அங்கே வந்து விக்ரம் கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன விக்ரம், இப்போலாம் நீ ஆளே மாறிட்ட, எப்போ பாரு மகா மந்திரத்தை தான் பாடிட்டு இருக்க அப்படின்றாங்க. அதுக்கு விக்ரம் வந்துட்டு அதெல்லாம் எதுவும் கிடையாது, ஏதோ மகா மேலே ஒரு சின்ன அக்கறை அவ்வளோதான் அப்படின்றாங்க. அதுக்கு அவங்க மனசாட்சி வந்துட்டு அதெல்லாம் எதுவும் கிடையாது, நான் தான் உன் கூடவே இருந்து பார்த்துட்டு இருக்கேனே, அப்படியே மகா மகான்னு உருகுற மகாவை பற்றியே நினச்சிட்டு இருக்க அப்படின்றாங்க. அதுக்கு விக்ரம் அதெல்லாம் எதுவும் கிடையாது, பொதுவாக ஒருத்தர் நம்ம கூட இருந்துட்டு அவங்க நம்மளை விட்டு போனால் நாம் மிஸ் பண்ணுற ஒரு ஃபீல் இருக்கும்ல, அதுதான் இது. ஒன்றா ஒரே பெட்டில் தூங்கியிருக்கோம், ஒரே ரூமில் இருந்திருக்கோம், அதுதான் அந்த ஃபீலிங் தான் அது தவிர அந்த ஃபீலிங் தானே தவிர வேற எதுவும் கிடையாது அப்படின்றாங்க. அதுக்கு அவங்க மனசாட்சி வந்துட்டு அதெல்லாம் நீ பொய் சொல்கிற, நான் தான் உன் கூட இருந்து பார்த்துட்ருக்கேனே, அப்போது மிஸ் பண்ணுற ஃபீல்லாம் கிடையாது. சரி நான் உன்னை கேட்குறேன் நீ சொல்லு, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்கள் மாமா புலிமுருகன் வந்து ஜெயிலில் இருந்தாருல்ல, அப்போது அவருக்கு இந்த மாதிரி குளிருமே நீ ஸ்வெட்டர் எடுத்துகிட்டு போய் கொடுத்தியா, இல்லை அவரை போய் பார்த்துட்டு வந்தியா? இப்போ மட்டும் நீ மகாவுக்கு குளிருமே அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் ஸ்வெட்டர்லாம் கொடுத்துட்டு வந்திருக்கேன், அப்போ இதெல்லாம் என்ன சொல்கிறது அப்படின்றாங்க. அதுக்கு விக்ரம் வந்துட்டு அதெல்லாம் அவன் மேலே இருக்கிற ஒரு அக்கறை, ஒரு கேர், ஒரு கன்சர்ன் தானே தவிர வேற எதுவும் கிடையாது அப்படின்றாங்க. அதுக்கு அவங்க மனசாட்சி வந்துட்டு கிடையாது, இது காதல் தான், உனக்கு மகா மேலே லவ் வந்துருச்சு, அதுதான் நீ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க, நீ ஆளே மாறிட்ட அப்படின்றாங்க. அதுக்கு விக்ரம் வந்துட்டு அதெல்லாம் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா விக்ரம் வந்துட்டு கிடையாது, நான் கடைசி வரைக்கும் இப்படி தான் இருந்துட்டு போயிடுவேன், எனக்கு மகா மேலே எந்த ஒரு லவ்வும் கிடையாது அப்படின்னு அவர் யோசிச்சுட்டு இருப்பாரு. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.